மாண்புமிகு உறுப்பினர் அருள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே வணக்கம். இங்கே எங்கள் சேலம் மாநகரத்தை பொறுத்தவரையில் தினம் 600 மெட்ரிக் டன் குப்பை வருது. அதை என்னுடைய தொகுதியில் இருக்கிற செட்டிசாவடி ஏற்காடு எழில்மிகு ஏற்காடு அடிவாரத்தில் கொண்டு வந்து அதை கொட்டி எரிக்கிறாங்க. அதனால அந்த பகுதி முழுசாவே கெட்டு போயிடுச்சு. நான் இதே அவையிலே கேள்வி கேட்கும் பொழுது அந்த குப்பைக்கு மாற்றாக நான் இருந்த பயோ மைனிங் முறையில மாற்றி தருவேன் என்று சொன்னீர்கள். இதுவரையிலே எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. அப்படியே அங்க குப்பை எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. சேலம் மாநகரம் மிகப்பெரிய அளவில் அது அஸ்தம்பட்டி வரையிலே அந்த புகை வருது. வயதானவர்களுக்கு பல்வேறு விதமான நோய்கள் வருகிறது. ஆகவே அந்த சேலம் மாநகரத்தினுடைய 600 டன் குப்பைக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி 5 ரோட்டில் இருந்து அஸ்தம்பட்டி வாட்டர் டேங்குக்கு தண்ணி வருதுங்கண்ணா, நம்ம எப்படி மேட்டூர் குடிநீர், அது தினசரி வாரத்தில் 2 நாள் 3 நாள் உடஞ்சி போயிருது. 5 ரோட்ல இருந்து அஸ்தம்பட்டி டேங்க் வரைக்கும். அதுக்கும் அந்த பைப் லைனை போடுற அந்த அதிகாரி கேட்டா 25 ஆண்டுகள் ஆகுதுன்னு சொல்றாங்க. அந்த பைப் லைனை மாற்றி தங்கு தடை இல்லாம குடிநீரை சேலம் மாநகருக்கு தர வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சரை தங்கள் வாயிலாக கேட்டு வருகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, நான் சேலத்தில் இருந்தேன். அது வரைக்கும் ஒன்றுமே சொல்ல. இப்போ இந்த போகிற சேலம்
இல்ல உட்கார்ந்துட்டு அருள் கேள்வி கேட்டாச்சு, பதில் வரும், சவுண்ட் விடக்கூடாது.
இதில் அவர் அருள் எங்களுடைய கவனத்தை இழுக்கிறார். நான் அங்கே தான் இருந்தேன், 4 ஆண்டு காலம் அங்கே தான் இருந்தேன். அப்போதெல்லாம் இதை பற்றி சொல்லவே இல்லை. இப்போது இப்போ சட்டமன்றத்தில் சொல்லியிருக்கிறார்.
அருள் அருள் உட்கார்ந்து பேசுறாங்க, கேள்வி கேட்டாச்சு, அமைச்சரை பதில் சொல்ல விடுங்க.
எனவே சேலத்தை பொறுத்தளவு மிகப்பெரிய நகரம். சேலத்தை பொறுத்தளவு அது மிகப்பெரிய நகரம். அதில் இந்த பிரச்சனைகள் இருக்குது. ஏற்காடு மலை அடிவாரத்தில் தான் கொண்டு எடுக்கிறார்கள். பயோமைனிங் முறையில் எடுப்பதற்காக அவுட் சோர்சிங்கில் நிறைய இடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நேரடியாக அரசு அலுவலர்களை அதில் ஈடுபடுத்தி இல்லாமல் அவுட் சோர்சிங் முறையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சேலத்தினுடைய கவனித்து அது என்ன செய்ய முடியுமோ அது விரைவில் செய்வோம். அதே மாதிரி பைப் லைன் மாற்றுவதற்கு இப்போது பழைய பைப் லைன்களை 40 ஆண்டு காலம் 30 ஆண்டு காலம் உள்ள பைப் லைனை மாற்றுவதற்காக ஒரு 100 திட்டங்களுக்காக நம்முடைய முதலமைச்சர் பணம் வழங்கியிருக்கிறார்கள். அது அஸ்தம்பட்டியில் இருக்கிற மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிக்கு வருகிற பைப்பும் பழுதடைந்திருந்தால் அதை சரி செய்து தரப்படும் என்பதை தெரிவித்துக்
மாண்புமிகு உறுப்பினர் சிவகுமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, எனது மயிலம் சட்டமன்ற தொகுதியில் ஓலக்கூர் ஒன்றியத்தில் கொடியம்புத்தூரில் சட்டமன்ற மேம்பாடு நிதியில் 8 லட்சம் கட்டப்பட்டு அதுக்கு பகுதி நேர கடையாக பிரிக்கப்படுவான் என்று பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். என்ன கேள்வி? என்ன என்ன சிவகுமார் என்ன கேட்டிருக்கீங்க?
கடை பிரிக்கணும்னு சொல்றீங்களா? பகுதி நேர கடை பிரிக்கணும்.
அது பார்ட் டைம் ஷாப், கிளை நியாய விலை கடை. எந்த இடம்?
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது மயிலம் சட்டமன்ற தொகுதியில் ஒலக்கூர் ஒன்றியத்தில் கொடியம் ஊராட்சியில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாடு நிதியில் 8 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள கட்டடத்தை கட்டி பகுதி நேர கடையாக பிரிக்கப்படுமா என்று பேரவைத் தலைவராக அறிய விரும்புகிறேன்.
கொடியத்துல சட்டமன்ற உறுப்பினர் கட்டடம் கட்டியிருக்காங்க, அதுல கிளை
அதுக்கு கடை வேணாம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினருடைய கோரிக்கை ஏற்று தகுதி இருப்பின் கடை பிரிப்பதற்கு, பகுதி நேர கடையை பிரிப்பதற்கு அதாவது மாவட்ட ஆட்சித்தலைவரே அனுமதி கொடுக்கலாம். அது இல்லாவிட்டால் இங்கே அரசுக்கு அதை பரிந்துரை செய்தால் தகுதி இருக்கின்ற பட்சத்திலே அங்கே பகுதி நேர கடைகள் பிரித்து தரப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
gkmani.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பென்னாகரம் தொகுதிக்குட்பட்ட காரிமங்கலம் ஒன்றியத்தில் புலிக்கரை இருக்கிறது. அந்த புலிக்கரை கிராமத்தில் பக்கத்தில் புலிக்கரை என்ற பெரிய ஏரி, இந்த ஏரி ஆழப்படுத்தப்பட்டுள்ளது. இது இணைப்பு கால்வாய் அருகிலே செல்ல இருக்கிறது, சென்று கொண்டிருக்கிறது. அந்த இணைப்பு கால்வாய் சிறிது நேரம் இணைத்து விட்டால் ஆயிரக்கணக்கான விவசாயிகளுக்கு பல ஆயிரம் ஏக்கர் நிலங்களுக்கு நிலத்தடி நீர் ஊற்று கிடைக்கும். இது திட்டமிட்டு தயார் நிலையில் உள்ளது. அமைச்சர் அவர்களும் ஏற்கனவே 3 முறை அறிவித்திருக்கிறீர்கள். ஆகவே நடப்பு ஆண்டிலேயே இந்த நிதிநிலை அறிக்கையில் சொன்னவாறு இந்த புலிக்கரை ஏரி இணைப்பு கால்வாய் திட்டத்தை நிறைவேற்றப்படுமா, விவசாயிகள் கோரிக்கையை நிறைவேற்றப்படுமா என்பதை அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
பேரவைத் தலைவர்களே, நான் பை எலெக்ஷன் வந்தப்போ அந்த ஊரை பார்த்தேன். அதனால் எனக்கு வழி தெரியும். மாண்புமிகு மணி அவர்களுடைய கோரிக்கை அக்கறையோடு கவனிக்கப்படும்.
நிறைவேற்றப்பட்டது. நன்றி.